வணக்கம் நண்பர்களே, எங்கள் வாஸ்து டிப்ஸ் சேனலுக்கு வருக. பக்தர்களே வணக்கம். இன்று நாம் ஒரு அற்புதமான தெய்வீக மற்றும் மர்மமான தலைப்பை பற்றி விவாதிக்கப் போகிறோம். ஒரு பெண் சில நல்ல குணங்களைக் கொண்டிருந்தால், அவளுடைய கணவரின் அதிர்ஷ்டம் தானாகவே விழித்தெழுகிறது என்று சாமுத்ரிக் சாஸ்திரம் கூறுகிறது. அத்தகைய பெண் கால் பதிக்கும் வீட்டில் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செழிப்பு என்றென்றும் நிலைத்திருக்கும். பக்தர்களே, ஒருவரை புரிந்துகொள்ள முதலில் அவர்களின் இயல்பு, அவர்களின் நடத்தை, அவர்களின் முகபாவனைகள் மற்றும் அவர்களின் வெளிப்பாடுகளை புரிந்துகொள்வது அவசியம். ஒரு மரத்தின் பழம் அதன் குணங்களை வெளிப்படுத்துவது போல, ஒரு பெண்ணின் குணங்கள் அவளுடைய இயல்பையும் விதியையும் வெளிப்படுத்துகின்றன. லட்சுமி தேவியே ஒரு மகாராஜ் பெண்ணின் வடிவத்தில் வசிக்கிறாள். அத்தகைய பெண் தனது நல்ல குணங்கள், செல்வம், செழிப்பு மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்துடன் ஒரு வீட்டிற்குள் நுழையும்போது அவளை வரவேற்க வாசலில் நிற்கிறாள். சிறிய, மென்மையான முகம் மற்றும் இனிமையான புன்னகையுடன் கூடிய பெண்கள் மிகவும் நல்லவர்கள் என்று சாமுத்ரிக் சாஸ்திரம் கூறுகிறது. மெல்லிய, அழகான கழுத்து, தோராயமாக 4 விரல்கள் நீளமுள்ளவர்கள், அழகான, அழகான மற்றும் அழகான குணங்களை கொண்டவர்களாக கருதப்படுகிறது. அத்தகைய பெண் தனது கணவரின் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் முன்னேற்றத்தை கொண்டு வருகிறாள். மேலும் கழுத்தில் 3 தனித்துவமான ரேகைகள் உள்ளவர்கள் நல்ல அதிர்ஷ்டத்தின் உருவகமான லட்சுமி. அகன்ற, அரை நிலவு வடிவ மற்றும் மென்மையான நெற்றிகளைக் கொண்ட பெண்கள் தங்கள் ஞானம், விவேகம் மற்றும் செயல்கள் மூலம் தங்கள் குடும்பங்களின் நற்பெயரை உயர்த்துகிறார்கள். அவர்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் அவர்களின் குடும்பங்களுக்கு நல்லதாக நிரூபிக்கப்படுகிறது. மேலும் மென்மையான, இறுக்கமான கால்விரல்களைக் கொண்ட பெண்கள் கிரக லட்சுமி என்று அழைக்கப்படுகிறார்கள். அவர்களின் வீடுகள் எப்போதும் செல்வம் இல்லாதவை. இருப்பினும் கால்விரல்களுக்கு இடையில் பெரிய இடைவெளி உள்ளவர்கள் ஆடம்பரமானவர்கள் என்றும் செல்வத்தை குவிப்பதில் சிரமப்படுகிறார்கள் என்றும் அறியப்படுகிறது. வாயை சற்று திறந்து வைத்திருக்கும் ஆனால் தெரியும் பற்கள் இல்லாத புன்னகையுடன் இருக்கும் பெண்கள் மிகவும் தூய்மையானவர்கள், மென்மையானவர்கள் மற்றும் அதிர்ஷ்டசாலிகள் என்று கருதப்படுகிறார்கள். அத்தகைய பெண்கள் பார்வையிடும் எந்த வீட்டிலும் மகிழ்ச்சி மற்றும் செழிப்புக்கான தீபங்கள் எப்போதும் எரிகின்றன. இப்போது கண்களைப் பற்றி பேசுகையில், பெரிய, விளையாட்டுத்தனமான, மான் போன்ற கண்களைக் கொண்ட பெண்கள், தெளிவாகத் தெரியும் கருப்பு மாணவர்களுடன் தங்கள் கணவர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தருகிறார்கள். அவர்களின் பார்வை மென்மை, இரக்கம் மற்றும் அன்பை வெளிப்படுத்துகிறது. வெளிர் இளஞ்சிவப்பு மற்றும் தலைகீழான கால்விரல்களைக் கொண்ட பெண்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள் என்று சாமுத்ரிக் சாஸ்திரம் கூறுகிறது. மேலும் உள்ளங்கால்களில் சங்கு, சக்கரம் அல்லது தாமரை போன்ற அடையாளங்களைக் கொண்டவர்கள் மகாராஜ், அத்தகைய பெண் லட்சுமி தேவியின் அவதாரம் என்பதை புரிந்துகொள்கிறார்கள். கண்களுக்கு மேலேயும் கீழேயும் தோலில் லேசான சிவப்பையும், கண்களின் வெள்ளைப்பகுதி பால் போன்ற பிரகாசத்தையும் கொண்டவர்கள் தைரியமானவர்கள், புத்திசாலிகள் மற்றும் மத நம்பிக்கை கொண்டவர்கள்.
உடலில் லேசான முடி உள்ளவர்கள் நிலையான மனம் கொண்டவர்கள், பொறுமையானவர்கள், தங்கள் கணவர்களுக்கு அர்ப்பணிப்புள்ளவர்கள். இப்போது மெல்லிய மற்றும் நன்கு வடிவமைக்கப்பட்ட புருவங்களைக் கொண்ட பெண்கள் மிகவும் தூய்மையான இதயம் கொண்டவர்கள், விசுவாசமானவர்கள் மற்றும் அன்பானவர்கள் என்பதைக் கவனியுங்கள். அத்தகைய பெண்கள் தங்கள் கணவர்களுக்கும் குடும்பங்களுக்கும் ஒரு ஆசீர்வாதம். அவர்கள் தங்கள் குடும்பங்களுக்கு மட்டுமல்ல, சமூகத்திற்கும் உறவுகளுக்கும் அமைதியையும் பாசத்தையும் பரப்புகிறார்கள். மகாராஜ், சாமுத்ரிக் சாஸ்திரமும் மச்சங்களின் முக்கியத்துவத்தை விளக்குகிறது. நெற்றியில் மச்சம் உள்ள பெண்கள் தன்னம்பிக்கை, புத்திசாலி மற்றும் தங்கள் முடிவுகளில் உறுதியானவர்கள். அத்தகைய பெண்கள் தங்கள் குடும்பங்களுக்கு ஒரு உத்வேகமாக மாறுகிறார்கள். இடது கன்னத்தில் மச்சம் உள்ளவர்கள் உணவு மற்றும் பானத்தை விரும்புகிறார்கள், மற்றவர்களுக்கு அன்பாக சேவை செய்கிறார்கள், எப்போதும் மகிழ்ச்சியான வீட்டுச் சூழலை பேணுகிறார்கள். தொப்புளின் மையத்தில் ஒரு மச்சம் மிகவும் புனிதமானதாகக் கருதப்படுகிறது. இது பெண் லட்சுமி தேவியின் சிறப்பு அருளால் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதைக் குறிக்கிறது. அத்தகைய பெண்கள் தங்கள் வாழ்க்கையில் செல்வம், கௌரவம் மற்றும் கௌரவம் ஆகியவற்றை ஒருபோதும் இழக்கமாட்டார்கள். சாமுத்ரிகா சாஸ்திரம் கூறுகிறது, இனிமையான குரல் கொண்ட பெண்கள் தங்கள் பெரியவர்களை மதிக்கிறார்கள் மற்றும் இளைய தலைமுறையினரிடம் அன்பாகப் பேசுகிறார்கள். அவர்கள் தங்கள் குடும்பங்களில் லட்சுமி தேவியாக மதிக்கப்படுகிறார்கள். அன்பு அவர்களின் பேச்சில் வாழ்கிறது, மேலும் இந்த அன்பு அவர்களின் குடும்பங்களை பிணைக்கிறது. மாறாக, கடுமையாக பேசும் மற்றும் கடுமையாக நடந்து கொள்ளும் பெண்கள் தங்களுக்கும் தங்கள் குடும்பங்களுக்கும் அமைதியின்மையை ஏற்படுத்துகிறார்கள். எனவே பக்தர்கள், இனிமையான பேச்சு, பணிவு மற்றும் சேவை மனப்பான்மை ஆகியவை ஒரு பெண்ணின் மிகப்பெரிய அலங்காரங்கள். இந்த நல்ல குணங்கள் மற்றும் குணங்களைக் கொண்ட பெண்கள் தங்கள் கணவரின் வாழ்க்கையில் நல்ல அதிர்ஷ்டத்தை தருகிறார்கள். அவர்களின் கால்கள் எங்கு சென்றாலும் மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் மனநிறைவு தானாகவே பின்தொடர்கின்றன. எனவே பக்தர்களே, இவை அனைத்தும் தோற்றம் அல்லது வெளிப்புற அழகைப் பற்றியது மட்டுமல்ல. இது லட்சுமி தேவியின் அருளால் ஒரு பெண்ணுக்குள் வசிக்கும் தெய்வீக ஆற்றலின் அடையாளம். எனவே எப்போதும் உங்கள் வீட்டின் லட்சுமியை மதிக்கவும். அவளுடைய வார்த்தைகள், அவளுடைய செயல்கள் மற்றும் அவளுடைய உணர்ச்சிகளை மதிக்கவும். ஏனென்றால் பெண்கள் மதிக்கப்படும் இடத்தில் தெய்வங்களே அங்கே வசிக்கிறார்கள். பக்தர்களே, உங்கள் வீட்டில் இவ்வளவு மங்களகரமான, செழிப்பான மற்றும் நல்ல அதிர்ஷ்டம் இருக்க வேண்டுமென்றால், லட்சுமி தேவியை நினைத்து கருத்து பகுதியில் ஜெய் லட்சுமி மாதா என்று எழுதுங்கள். மேலும் எங்கள் சேனலான வாஸ்து குறிப்புகளுக்கு குழு சேராமல் வெளியேற வேண்டாம். இந்த சொற்பொழிவு உங்களுக்கு பிடித்திருந்தால், தயவு செய்து அதை அன்புடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். பக்தியுடன் ஜெய் ஸ்ரீ ராதே கிருஷ்ணா என்று சொல்லுங்கள்.